அனைவருக்கும் வணக்கம். அங்கன்வாடி மையங்களுக்கான Food Safety Certificate எப்படி பதிவு பண்ணலாம், எப்படி அந்த சான்றிதழை டவுன்லோட் செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ உணவு பாதுகாப்புத்துறையிலேருந்து இந்த சான்றிதழை நம்ம அப்ளை பண்ணி அங்கேருந்து ஒரு ரெண்டு நாளில் திரும்பவும் டவுன்லோட் பண்ண முடியும். ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்திட்டு இருக்கிற எல்லாருமே வந்து உங்களுக்கான உங்கள் மையத்திற்கான ஃபுட் சேஃப்டி சர்டிஃபிகேட்டை நீங்களே பதிவு பண்ணி நீங்களே டவுன்லோட் பண்ணலாம். அது எப்படி அப்படின்னு பாருங்கள். இப்போ உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் கூகுள் குரோம் இருக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளே போயிருங்க. இப்போ கூகுள் குரோம் போன உடனே பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் பாக்ஸ் மேலே இருக்குது இல்லைங்களா, அதில் எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா இப்போ வீடியோவில் ஷோ ஆகக்கூடிய எஃப்ஓஎஸ் சிஓஎஸ் அப்படிங்கிற இணையதளம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா இப்போது உணவு பாதுகாப்புத்துறை இணையதளத்துக்குள்ளே வந்துட்டோம், வெப்சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். இதில் பாருங்கள், ரெண்டாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது, ரெட் கலர் பேக்ரவுண்டில் ஜென்ரல்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரே விஷயம், ஒரு பாஸ்வேர்டு செட் பண்ண தெரியணும், உங்கள் அங்கன்வாடி மையத்திற்கான முழுமையான முகவரி வித் பின்கோடோடு தெரியணும். இது மட்டும் இருந்தால் போதும். அதே மாதிரி நம்ம ஐசிடிஎஸ்னுடைய லோகோ உங்கள் ஃபோனில் இருந்தால் நீங்கள் ரொம்ப எளிமையாக உங்கள் மையத்திற்கான ஃபுட் சேஃப்டி சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணலாம். ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு பிறகு டவுன்லோடும் பண்ண முடியும். இப்போ இந்த பேஜுக்கு வந்துட்டோங்களா, ஜென்ரலில் கிளிக் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜ் வந்து செலக்ட் ஸ்டேட், மேலே வலதூரத்தில் இருக்குது பாருங்கள், செலக்ட் ஸ்டேட்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தினுடைய பேரும் இங்கே இருக்கும். பாருங்கள், தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ செலக்ட் பண்ணதுக்கு பிறகு ஒரு ஆறு ஆப்ஷன் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நாலாவதாக இருக்கக்கூடிய ஃபுட் சர்வீஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபுட் சர்வீஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதில் கடைசியாக பாருங்கள், அங்கன்வாடி ஐசிடிஎஸ் சென்டர்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா அங்கன்வாடி ஐசிடிஎஸ் சென்டர்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த சின்ன பாக்ஸை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இது வரைக்கும் க்ரீன் கலரில் இருந்த பாக்ஸு இப்போ ரெட் கலரில் மாறி இருக்கும்.
இப்போது நடுவில் இருக்கக்கூடிய ப்ரொசீட் அப்படின்னு ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பேஜுக்கு வந்திருக்கும், வியூ எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற பேஜுக்கு வந்திருக்கும். இப்போ இதில் food service anganwadi centre I C D S அப்படின்றது ரிஜிஸ்ட்ரேஷன் பக்கத்துக்கு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், ரெட் கலர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுட் சேஃப்டி சர்டிஃபிகேட்டுக்கான ஃபார்ம் இப்போ உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு யார் இதை அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறது கேட்குது. கம்பெனி அப்ளை பண்ணுறாங்களா இல்லை ஒரு பர்சன் அப்ளை பண்ணுறாங்களா அப்படிங்கிறத கேட்குறாங்க. இப்போ இந்த இடத்துல உங்கள் மையத்தினுடைய பெயரை டைப் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷனில் பாருங்கள், ஒரு சில இடத்துல ரெட் கலரில் ஸ்டார் மார்க் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் கம்பல்சரியாக ஃபில் பண்ணி தான் ஆகணும். ஒரு சில இடங்களில் இந்த லேண்ட்மார்க், அப்புறம் email I D, telephone number, fax number இதெல்லாம் வந்து ரெட் கலர் ஸ்டார் மார்க் இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் ஃபில் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. எந்தெந்த இடத்துலலாம் வந்து ரெட் கலர் ஸ்டார் மார்க் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக ஃபில் பண்ணியே ஆகணும். இப்போ இந்த இடத்துல நேம் ஆஃப் அப்ளிகண்ட் அப்படிங்கிற இடத்துல உங்கள் மையத்தினுடைய முழுமையான பெயர் டைப் பண்ணுங்கள். இப்போ நான் எங்கள் பிளாக்கில் இருக்கக்கூடிய ஒரு அங்கன்வாடி சென்டருடைய பேரை டைப் பண்ணிட்டேன். இப்போ டைப் பண்ணதுக்கு பிறகு டெசிக்னேஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல ஒரு அஞ்சு ஆப்ஷன் இருக்குது. அஞ்சாவதாக இருக்கக்கூடிய அதர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இப்போது டெசிக்னேஷன் டைப் பண்ணுறதுக்கான பாக்ஸ் ஓப்பன் ஆகிருக்கும். இந்த இடத்துல அங்கன்வாடி ஒர்க்கர்னு டைப் பண்ணுங்கள். ஏடபிள்யூடபிள்யூன்னு கொடுத்துக்குங்க. சரிங்களா? இப்போது பேன் நம்பர், ஆதார் நம்பர் கேட்பாங்க. கீழே இருக்கக்கூடிய சின்ன பாக்ஸ் செலக்ட் பண்ணுங்கள். நான் பேன் நம்பரையும் ஆதார் நம்பரையும் கொடுக்க விரும்பலை அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ணுறோம். I do not possess PAN, I do not possess Aadhaar அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அட்ரஸ். இந்த இடத்துல உங்கள் மையத்தினுடைய முழுமையான முகவரி வித்து பின்கோடோடு டைப் பண்ணுங்கள்.
இப்போ அங்கன்வாடி மையத்தினுடைய முழுமையான முகவரி இந்த அட்ரஸ் அப்படிங்கிற பாக்ஸில் டைப் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டேட் அப்படின்னு ரெட் கலர் ஸ்டார் மார்க் இருக்கு இல்லைங்களா, அது நாம் ஏற்கனவே தமிழ்நாடு கொடுத்தோம் இருந்துருச்சு. இப்போது செலக்ட் டிஸ்ட்ரிக் இதை செலக்ட் பண்ணிங்கன்னா ஈரோடு. சப்டிவிஷன் அப்படியே தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா சப்டிவிஷன் என்ன வரும் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஒன்றியத்தினுடைய பேரும் இங்கே இருக்கும். அதே மாதிரி நகராட்சி மாநகராட்சியில் இருக்கக்கூடிய வார்டு நம்பர்ஸ் எல்லாம் இங்கே டிஸ்பிளே இருக்கும். இந்த இடத்துல நான் வந்து எங்கள் பிளாக்கை செலக்ட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த தேவையான பிளாக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க நீங்கள். இப்போ வில்லேஜ் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணணும். அந்த இடத்துல எதுவுமே இருக்காது, ஜஸ்ட்டு என்ஏன்னு கொடுத்துருங்க. இப்போது பின்கோட் நம்பர், அட்ரஸில் என்ன பின்கோட் நம்பர் டைப் பண்ணீங்களோ அதே நம்பர் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கங்க. இப்போ லேண்ட்மார்க் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா டைப் பண்ணலாம், இல்லை அப்படின்னா விட்டுறலாம். ஏன்னா அது ரெட் கலர் ஸ்டார் மார்க்கில் இல்லை. இப்போது இந்த இடத்துல நோன் இருக்கு இல்லைங்களா, if your correspondence address same as address of premises அப்படிங்கிற இடத்துல எஸ் கொடுத்துருங்க. மேலே என்ன டைப் பண்ணமோ அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து பேஸ்ட் ஆகிக்கும். இப்போ கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், இந்த இடத்துல உங்கள் மையத்துக்கு ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஏர்டெல், வோடஃபோன், பிஎஸ்என்எல் அந்த மாதிரி மையத்தினுடைய ஃபோன் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய நம்பர் அடிக்கடி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, மையத்திற்கான மொபைல் நம்பர் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் இந்த இடத்துல உங்கள் மையத்தினுடைய ஃபோன் நம்பரை டைப் பண்ணுங்கள். இப்போ மையத்தினோட மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் கீழே பாருங்கள், கான்டாக்ட் பர்சன் இருக்குங்களா, மையத்தில் யாரை கான்டாக்ட் பண்ணுவாங்க, அங்கன்வாடி ஒர்க்கர் ஏடபிள்யூ டபிள்யூன்னு கொடுத்துக்குங்க. இப்போது ஐசிடிஎஸ்ன்னு நீங்கள் செலக்ட் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக ஃபைவ் இயர்ஸ், எத்தனை வருஷத்துக்கு அப்ளை பண்ணுறோம், ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கடுத்து கீழே பாருங்கள், செலக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த மையத்தில் என்னென்னலாம் நம்ம உணவு சார்ந்து என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். இந்த இடத்துல நிறைய ஆப்ஷன் இருக்கும், அதில் சிக்ஸ்த்து ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு சேவ் அண்டு இது கொடுத்துருங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து, அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டீன்த்து, ஆறு பத்து பதிமூணு பதினாறு இந்த சீரியல் நம்பர் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி வலதுபுறமாக இருக்கக்கூடிய சேவ் அண்ட் ஆட் கொடுத்துட்டே வாங்க.
கடைசியாக சொன்னது பதினாறு. ஒவ்வொன்றும் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு வலதோரமாக இருக்கக்கூடிய சேவ் அண்ட் ஆட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அப்படியே மேல் நோக்கு நகர்த்தினீங்க அப்படின்னா எஃப்எஸ்எம் நம்பர் இருக்கான்னு கேட்கும். அந்த இடத்துல ஸ்டார் மார்க் இல்லை, அதனால் நீங்கள் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போது இது எந்த தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற சில கொடுக்கணும். இப்போ நான் உதாரணமாக இருபத்தி ஆறுன்னு கொடுத்துட்டேன். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சோர்ஸ் ஆஃப் வாட்டர் சப்ளை, அங்கன்வாடி மையத்துக்கு எந்த வகையில் வாட்டர் சப்ளை கொடுக்குறாங்க, பப்ளிக் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்குங்க. அதற்கடுத்தது கேள்வி, whether any electric power used in manufacturing of food items. Electric power use பண்ணுறேன்னா கேட்குறாங்க. அதனால் நோன் கொடுத்துருங்க. நோன் இருக்கும் ஏற்கனவே. இப்போ இந்த சின்ன பாக்ஸில் இருக்கிறத டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம டைப் பண்ணோம் இல்லைங்களா ஒரு அட்ரஸ் வித் பின்கோடோட, அந்த லொக்கேஷன் வந்து இங்கே மேப் ஆகிருக்கும். ஜஸ்ட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம என்னென்னலாம் செலக்ட் பண்ணோம் ஃபுட் கேட்டகரியில் அப்படிங்கிறது டிஸ்பிளே ஆகும். ஜஸ்ட்டு ப்ரொசீடு கொடுத்துருங்க. இப்போ இந்த இடத்துல கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன், தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர்ஸ் எல்லாம் இங்கே கொடுக்கணும். இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா மையத்திற்கான மொபைல் நம்பர் கொடுங்க. இப்போ மையத்திற்கான மொபைல் நம்பர் கொடுத்துட்டு சரி இந்த நம்பர் யாருடையது அப்படின்னு கேட்குறாங்க. ப்ளீஸ் செலக்ட் அப்படின்ட்டு இருக்குல்லையா, அதை செலக்ட் பண்ணிட்டு ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஆத்தரைஸ்டு ரெப்ரசன்டேட்டிவ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுதான் வந்து கான்டாக்டில் நீங்கள் பண்ண வேண்டியது. அடுத்து செகண்டரி கான்டாக்ட் வந்து நீங்கள் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ லாகின் க்ரெடென்ஷியல், இப்போது நம்ம மையத்திற்காக ஒரு லாகின் ஐடி அதுவே க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல பாஸ்வேர்டு பாஸ்வேர்டு கண்டிப்பாக செட் பண்ணணும். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், ஒரு இங்கிலீஷ் லெட்டர், அப்புறம் எண்களால் நிரப்பப்பட்ட ஒரு பாஸ்வேர்டாக இருக்கணும். குறைஞ்சபட்சம் ஆறுலேருந்து பன்னெண்டு நம்பர்ஸ் அதில் இருக்கணும். இந்த கண்டிஷன்லாம் வந்து இங்கேயே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். Minimum six to maximum twenty one characters. இந்த பாஸ்வேர்டு வந்து இப்படி இருக்கணும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப புரிகிற மாதிரி நீங்கள் அந்த பாஸ்வேர்டை செட் பண்ணிடுங்க. இப்போ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பாஸ்வேர்டுன்னு ஒன்று இருக்கும். திரும்ப அதே பாஸ்வேர்டை அங்கே டைப் பண்ணுங்கள். இப்போ பக்கத்து இப்போ பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரு கேப்சான்னு ஒன்று இருக்குது. இது உங்களுக்கு புரியாத மாதிரி இருந்தது அப்படின்னா ரீஃப்ரெஷ் கொடுத்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து புரிகிற மாதிரி கேப்ஸ் லெட்டர் நிறையா வந்துடும்.
கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பதிவு பண்ண கேப்சா வந்து தப்பு அப்படின்னா திரும்ப கேட்கும். சரியான முறையில் கேப்சா பதிவு பண்ணிட்டு திரும்ப சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு இப்போ வீடியோவில் ஷோ ஆகிற மாதிரி எஃப்எஸ்ஏ எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படிங்கிற வெப்சைட்லேருந்து ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் இந்த இடத்துல பதிவு பண்ணுங்கள். இந்த பாஸ்வேர்டு பதிவு பண்ணுறதுக்கான டைம் வந்து பத்து நிமிஷம் டைம் இருக்கும். நீங்கள் என்ன நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். இப்போ திரும்ப சப்மிட் கொடுங்க. இப்போ ஓகே கொடுத்துக்கோங்க இந்த மெசேஜுக்கு. இப்போ நம்ம பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஒரு ஃபோட்டோ, ஒரு ஐடென்டி ப்ரூஃப், அதை வந்து இப்போ அப்லோடு பண்ணணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் மையத்திற்கான முழுமையான முகவரி வித் பின்கோட் நம்பர், நம்ம டிஎன் ஐசிடிஎஸ்னுடைய லோகோ இருந்ததுன்னா உங்களால் ஈஸியாக அதை ஃபில் பண்ண முடியும். இப்போ சூஸ் ஃபைல் கொடுத்துட்டு இப்போ நான் பாருங்கள் ஐசிடிஎஸ்னுடைய லோகோ வச்சுருக்கேன். அதை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு அப்லோடு கொடுத்துட்டேன். பார்த்திங்கன்னா ஃபோட்டோ அப்படிங்கிற இடத்துல அப்லோட் ஆகிடுச்சு. இப்போது ஐடென்டி ப்ரூஃப் இதில் என்ன போடுறீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஐடின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு திரும்ப சூஸ் ஃபைல் கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மொபைலில் வச்சுருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிடுறோம். இந்த ரெண்டு வேலை மட்டும்தான். அதற்கு அடுத்தது கீழே இருக்கக்கூடிய இந்த சின்ன பாக்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த டாக்குமெண்ட் நாம் எதுவும் அப்லோடு பண்ண தேவையில்லை. இப்போது சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே பதிவு பண்ண ஒரு மொபைல் நம்பருக்கு திரும்பவும் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் கேட்கும். அந்த இடத்துல நீங்கள் ப்ரொசீட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா திரும்பவும் ஒரு ஓடிபி, நாம் ஏற்கனவே பதிவு பண்ண அங்கன்வாடி மையத்திற்கான மொபைல் நம்பருக்கு திரும்ப ஒரு ஓடிபி வந்திருக்கும். இப்போது இப்போ வந்த ஓடிபியை மேலே இருக்கிற நீளமான பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுத்துருங்க. இப்போது நாம் ஒரு அங்கன்வாடி மையத்திற்கான Food Safety Certificate apply பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ முடித்ததுக்கு பிறகும் ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்திருக்கும். பாருங்கள், your application with reference number. இதுதான் உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர். இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வச்சு நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு கொடுத்தீங்க இல்லையா, ரெண்டு தடவை பாஸ்வேர்டு போட்டோம் இல்லைங்களா, அந்த பாஸ்வேர்டை வச்சு இன்னொரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் உங்கள் மையத்திற்கான ஃபுட் சேஃப்டி சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ண முடியும். இப்போ ஜஸ்ட்டு ஓப்பன் கொடுத்து பாருங்கள். நம்ம என்னென்னலாம் பதிவு பண்ணோம் அப்படிங்கிறது இங்கே உங்களுக்கு பிடிஎஃபாக வந்திருக்கும். பாருங்கள், இதுதான் வந்து ரெசிப்ட். நம்ம பதிவு பண்ணதுக்கான ரெசிப்ட் இதுதான். இது உங்கள் மொபைலில் ஏதோ ஒரு இடத்துல ஃபைல்ஸ் அப்படிங்கிற இடத்துல டவுன்லோட் ஆகிருக்கும். இதை மறக்காமல் எடுத்து சேவ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஃபுட் சேஃப்டி சர்டிஃபிகேட் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். என்னுடைய அடுத்த வீடியோவில் ஃபுட் சேஃப்டி சர்டிஃபிகேட் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக சொல்லித்தரோம். இப்போ சொன்ன ஸ்டெப்ஸில் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகள் அனுப்புங்க. சரிங்களா? Thank you.